நாம் கொண்டாடுவது பெருமை இல்லை. வருகிற வழியிலே நான் ஒரு காட்சியை பார்த்தேன். இந்த கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கிற போது, காசிமேட்டை தாண்டி வருகிற போது VS மருத்துவமனை என்று ஒன்று இருக்கிறது. அந்த இடத்திலே மக்கள் பெரும் திரளாக கூடியிருந்தார்கள். இசைக்கருவிகள் முழங்கின. நான் கூட்டம் அங்கேதானோ என்று கருதினேன். தம்பிகள் சொன்னார்கள், கூட்டம் நாம் இன்னும் தொலைவாக போக வேண்டும், திருவொற்றியூருக்கு போக வேண்டும். பிறகு இந்த இடத்திலே இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்களே, என்ன நடக்கிறது என்றால், அப்போது காரிலே ஒரு பெண் வந்தார். அவர் வந்தவுடனே ஒரே பறை இசை சத்தம் பாராட்டுகள். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, மாலத்தீவுக்கு போய் கேரம் போர்டில் உலக அளவில் வெற்றி பெற்று வந்திருக்கிற இந்த பகுதியைச் சேர்ந்த கீர்த்தனா. அந்த பெண்ணினுடைய நேர்காணலை தற்செயலாக நான் இன்றைக்கு காலையிலே பார்த்தேன். நீங்களும் பார்க்கலாம். எல்லோருடைய கைகளிலும் கைபேசிகள் இருக்கின்றன. எல்லோருடைய கைகளிலும் கைபேசிகள் இருக்கின்றன என்பதற்கே திமுக கழகம்தான் காரணம். நம்முடைய ஆர் ஆசா போன்றவர்கள் கலைஞரினுடைய அறிவுரையால், நம்முடைய தயாநிதி மாறன் போன்றவர்கள் தலைவரினுடைய அறிவுரையை ஏற்று கொண்டு வந்த திட்டம் தான் இருக்கிறது. அந்த கைபேசியில பாருங்கள். கீர்த்தனாவின் நேர்காணல் வேண்டுமானால் கேரம்போர்டு கீர்த்தனா என்று போடுங்கள், வரும். அந்த பெண் என்ன சொல்லி இருக்கிறார், நான் அப்படியே அந்த சொற்களை கூறுகிறேன். அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு மாலத்தீவில நடைபெறுகிற அந்த உலக அளவிலான கேரம்போர்டு விளையாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை. எப்படி போவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். அவர் சொன்ன சொல்லை அப்படியே சொல்லுகிறேன். எப்படி போவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு துணை முதலமைச்சரை பார் என்றார்கள். பார்த்தேன். 1 லட்சம் தருவார் என்று நம்பி போய் பார்த்தேன். கூடுதலாக 1.5 லட்சத்தை தந்தார். அவரால் தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னார். எனவே மக்கள் கொண்டாடுகிறார்கள், இந்த நாடு அவரை கொண்டாடுகிறது, மக்களோடு சேர்ந்து நாமும் கொண்டாடுகிறோம் என்பதுதான் உண்மை. நாம் கொண்டாடுகிறோம் என்பதல்ல, மக்களோடு சேர்ந்து நாம் அவரை கொண்டாடுகிறோம். நீங்கள் அவருடைய தோற்றத்தை பாருங்கள், அவருடைய பேச்சை பாருங்கள், தம்பி உதயநிதியினுடைய நடவடிக்கைகளை பாருங்கள். நான் கூட்டாமல் குறைக்காமல் சொல்லுகிறேன், உண்மையாகவே அவருக்கு வயது குறைவாக இருக்கலாம். ஒரு கூட்டத்திலே கூட நான் சொன்னேன், தம்பிக்கு என் பிள்ளையின் வயதுதான், ஆனால் என் தந்தையின் முதிர்ச்சி என்று சொன்னேன். நீங்கள் அவரை கவனித்து பாருங்கள், அவருடைய எளிமையை பாருங்கள். இப்படி ஒரு துணை முதலமைச்சர் இருக்க முடியுமா என்று எனக்கு வியப்பாக இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு நேர்காணலிலே, ஆனந்த விகடன் எடுத்த நேர்காணலில் தொலைக்காட்சியில் அவர் சொல்லியிருக்கிறார், எப்படி நீங்கள் மேடையிலே எல்லாம் இப்போது நன்றாக பேசுகிறீர்களே என்று கேட்டதற்கு மற்றவர்களாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்கள்? நான் மிகச்சிறந்த பேச்சாளன், ஒரு மிகப்பெரிய பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லுகிறார், தெரியலீங்க, நான் எனக்கு மனசுல பட்டதை பேசுறேன். மக்கள் என்ன தன்னோட பக்கத்து வீட்டு புள்ள மாதிரி நினைக்கிறார்கள். அதுதான் ஐயா வெற்றி, அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய வெற்றி. அவர் சொல்லுவது உண்மை. அவரை நம் வீட்டு பிள்ளை மாதிரி மக்கள் கருதுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், நான் மனசுல பட்டதை பேசுறேன், அவ்வளவுதான், உண்மையை பேசுறேன், எனக்கு ஒன்றும் பேச்சு அலங்காரம் மேடைகள் எல்லாம் இல்லை என்கிறார். உண்மை என்ன என்றால், யார் மனதில் பட்டதை உண்மையாக பேசுகிறானோ அவனே மிகச்சிறந்த பேச்சாளர். நான் இப்படி கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நம்முடைய திருப்பத்தூர் ரஜினி அவர்கள் பேசுகிற போது ஒருவரை பெயர் சொல்லாமல் குறிப்பிட்டார். ரொம்ப அழகாக நம்ம மேடையில பேசிட்டு இருந்தார், இப்ப வேற மேடைக்கு போயிட்டார். அதில் ஒன்றும் வியப்பு இல்லை. அழகான பேச்சு எல்லா இடத்திலும் வியாபாரமாகும், உண்மையான பேச்சு ஒரு இடத்தில் தான் நிலைக்கும். அதுதான் அதனுடைய செய்தி. அழகாக பேசுவது ஒரு கலை, ஆனால் உண்மையாக பேசுவது ஒரு மேன்மையானது. அதைத்தான் நம்முடைய உதயநிதி அவர்கள் சொன்னார். இங்கே மட்டுமல்ல, காசிமேட்டிலே மட்டுமல்ல, கடந்த வாரம் எங்கள் பேரவையினுடைய இளைஞரணி செயலாளர் தீபன் என்னை நீங்கள் கண்ணகி நகர் வரைக்கும் வந்து திரும்ப வேண்டும் என்றார். என்ன ஏதாவது கூட்டமா என்றேன். இல்லை, அங்கே ஒரு பெண்ணையும் குழந்தைகளையும் பார்த்து வாழ்த்தி விட்டு வர வேண்டும் என்றார். அந்த பெண் யார் என்றால் கண்ணகி நகரை சேர்ந்த கபடி போட்டியில உலக அளவில் வெற்றி பெற்று வருகிற கார்த்திகா. நேரில் போய் பார்த்தோம். பல பிள்ளைகள் உருவாகி இருக்கிறார்கள். எல்லோரும் ஒரு பெயரை சொல்லுகிறார்கள். கார்த்திகாவும் சரி, அந்த பிள்ளைகளும் சரி, எல்லோரும் ஒரு பெயரை சொல்லுகிறார்கள். அந்த ஒரு பெயர் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயர் தான். எனவே இந்த நாட்டில் மக்களுக்கானவைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் பேசுகிற போது நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் என்று பட்டியலை எடுத்து சொன்னார். ஒருவேளை சங்கர் கன்னியாகுமரியிலே போய் நான் திருவொற்றியூர் தொகுதிக்கு இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன் என்று சொன்னால் அது உண்மையா பொய்யா என்று அந்த மக்களுக்கு தெரியாது. என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் திருவொற்றியூரிலேயே நின்று சொல்வதென்றால் செய்திருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். இல்லையானால் இந்த ஊரில் இருக்கிற மக்கள், போய் வருகிறவர்கள், நான் பார்க்கிறேன் இந்த தெருவில் இத்தனை பெரிய போக்குவரத்து நிகழ்கிறது, இங்கே வந்திருக்கிறவர்கள் இல்லை என்றாலும் போய் வருகிறவர்களாவது நீங்கள் செய்யவே இல்லையே சொல்லுகிறீர்களே மேடையிலே என்று கேட்பார்கள். எனவே நம்முடைய முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் இந்த மக்களுக்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு மதுரையிலே போய் நம்முடைய முதலமைச்சர் என்ன பேசியிருக்கிறார், என்ன செய்திருக்கிறார் என்பதை பாருங்கள். ரஜினி பேசுகிற போது அதைத்தான் குறிப்பிட்டார். இங்கே பேசுகிற போது நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் எடுத்து சொன்னார். இன்றைக்கு மதுரையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் நான் மதுரையை பற்றி திருவொற்றியூரிலே வந்து பேசுகிறேன் என்றால், இன்றைக்கு நீங்கள் தொலைக்காட்சியை திறந்தால், ஏடுகளை புரட்டினால் எல்லாவற்றிலேயும் திருப்பரங்குன்றத்தினுடைய தீபம் தான் பேசப்படுகிறது.
நீங்கள் யாரை வேண்டுமானாலும், எந்த கடவுளை வேண்டுமானாலும், எந்த மதத்தை வேண்டுமானாலும் நம்பலாம். அது உங்கள் விருப்பம். அல்லது என்னை போல எந்த கடவுளையும் நம்பாமல் இருக்கலாம். என்ன செய்தி, எதை சொல்ல வேண்டும்? இங்கே பேசுகிற நேரத்தில் தனியரசா அருள்தாசனா என்று எனக்கு நினைவில்லை. மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நம்ம வீட்டுல தீபம் ஏற்றலாம், பக்கத்து வீட்டுல சாய்வு வீட்டுல போய் தீபம் ஏற்றினால் அது சரியா என்று கேட்டார். மக்கள் விடை சொன்னார்கள், தப்புங்க. அதுதான் ஐயா தமிழ்நாடு, அதுதான் தமிழ்நாடு. நாம் ஏற்றலாம், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதிலே ஒன்றும் பிழை இல்லை. நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மக்கள் விடை சொல்கிறார்களா என்று பார்க்கிறேன். சொல்கிறார்கள், அது தப்புங்க. நாங்க ஏனென்றால் மேடையில் இருக்கிற நாங்கள் அலங்காரமாக பேசலாம், மக்கள் உண்மை பேசுவார்கள். மக்கள் அது தப்புன்னு நினைச்சீங்க பாருங்க, நாம் ஏற்றலாம், ஆனால் அங்கே போய் ஏற்ற வேண்டும் என்பது தப்பு. நண்பர்களே, தாய்மார்களே, நீங்கள் கவனித்து பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், கார்த்திகை தீபம் ஏற்றலாம், அவரவர் மதம், அவரவர் கடவுள், அவரவர் நம்பிக்கை. ஆனால் என்ன செய்யக்கூடாது? நீங்கள் போய் பக்கத்து வீட்டில் இருக்கிற இன்னொரு மதம் சார்ந்தவர் வீட்டில் திணிக்க கூடாது என்று சொன்னீர்கள் இல்லையா? இதைத்தான் திருப்பரங்குன்றத்தில் என்ன செய்கிறார்கள் என்றால் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிடுகிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் வந்து ஜெய் ஸ்ரீராம் என்கிறீர்களே, அயோத்தியிலே போய் அரோகரா என்று சொல்வீர்களா? அயோத்தியிலே அரகரான்னு சொல்லணும். எனக்கு அருள்தாசன் அவர்கள் சொன்னது போல நான் முருகன் தமிழ் கடவுள் அப்படியெல்லாம் நான் கருதுகிறவன் இல்லை. ஆனால் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த கோயிலில் இந்த முழக்கத்தை தானே சொல்ல வேண்டும். எதற்காக அயோத்தியை கொண்டு வந்து திருப்பரங்குன்றத்திலே திணிக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். எனவே இவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள். நாங்கள் சொல்லுவதெல்லாம் அந்த மக்களுக்கு, மதுரை நகரத்து மக்களுக்கு கல்வி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ள மருத்துவமனை வேண்டும் கொண்டு வந்தார்களா? 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மதுரையில வந்து எய்ம்ஸ் என்கிற All India Institute of Medical Sciences என்கிற ஒரு பெரிய நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டினார். ஒரு செங்கல் வைத்தார். அந்த செங்கலையும் தம்பி உதயநிதி எடுத்துக்கொண்டு வந்து விட்டார். இன்றைக்கு அங்கே எய்ம்ஸ் வந்து விட்டதா? நான் எத்தனை ஆண்டுகள், 6 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 2019 ஜனவரியிலே, இந்த ஜனவரி வந்தால் 7 ஆண்டுகள் முடிவடைகின்றன. இன்னமும் எய்ம்ஸ் வரவில்லை. மருத்துவமனை வந்தால் மக்களுக்கு நல்லது. நீ அதை பற்றி கவலைப்படவில்லை. என்ன நடந்தது? மக்களை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அதனால் தான் அவர்கள் பேச்சை மக்களும் கேட்கவில்லை. ஏன் தெரியுமா நான் சொல்லுகிறேன்? கடையடைப்பு நடத்த வேண்டும் பெரிதாக அறிவித்தார்கள். திருப்பரங்குன்றத்திலே விளக்கேற்ற விடாத தமிழக அரசை கண்டித்து எல்லா கடைகளும் நாளை அடைக்கப்படும் என்றார்கள். நான் பொய் சொல்லவில்லை, ஒரு கடை கூட அடைக்கப்படவில்லை, ஒரு கடை கூட அடைக்கப்படவில்லை. அதற்கு ஏன் அடைக்கப்படவில்லை? வணிகர்கள் சொன்னார்கள், நாம் இந்த இடத்துல கூட்டம் நடத்துகிறோம், உண்மைதான், போக்குவரத்துக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். அதற்காக நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம், இந்த கடையை எல்லாம் அடைத்து விட வேண்டும் என்று சொன்னால் அது நியாயமா? கூடாது. ஏனென்றால் அது அவர்களினுடைய வாழ்வாதாரம். நான் கூட்டம் நடத்துவதற்காக நீங்கள் கடையை அடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? நீங்கள் கூட்டம் நடத்துவதற்கு ஏன் அடைக்க வேண்டும், கூட்டத்தை வேறு இடத்திலே நடத்துங்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அது நியாயம். அப்படித்தான் திருப்பரங்குன்றத்திலும் மதுரையிலும் வணிக பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள். தீபம் தான் ஏத்திட்டாங்கல்ல, எங்கே ஏத்தனாங்கிறதா பிரச்சனை. உச்சி பிள்ளையார் கோயில தான் 100 ஆண்டுகளாக ஏற்றுகிறார்கள், இப்போ ஏத்திட்டாங்க. இது எதற்காக எங்களை கடை அடைக்க சொல்றீங்க ஐயா, எங்க வியாபாரத்தை கெடுக்காதீர்கள் என்றார்கள். இவர்கள் ஒவ்வொரு தெருவாக போய் கும்பிட்டார்கள். இதற்கு குன்றத்திலேயே போய் கும்பிட்டு இருக்கலாம். குன்றம் குமரனின் மலை என்றார்கள். மதுரை மக்களின் மாநகரம் என்பதை மறந்து போனார்கள். எங்களுக்கு குன்றம் வேண்டும், குமரன் வேண்டும் என்றார்கள். மதுரை வேண்டும், மக்கள் வேண்டும் என்று செய்தது நம்முடைய தலைவர் அவர்கள் தான். நேற்றைக்கு 6305 கோடி ரூபாய் செலவில் 63,000 மக்களுக்கு பட்டா, வீட்டுமனை பட்டா வழங்கி இருக்கிறார். எதுவெல்லாம் மக்களுக்கு தேவையோ அதை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்கலாம். நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அருமை நண்பர் TRB ராஜா அவர்களும், அவர் உருவத்திலே மட்டும் உயரமாக இல்லை, கொண்டு வருகிற திட்டங்களும் உயரமாக இருக்கின்றன. தொடர்ந்து பல்லாயிரம் கோடி கணக்கான திட்டங்களை அவர் கொண்டு வருகிறார். 56,000 பேருக்கு மதுரை பக்கத்திலே வேலை வாய்ப்புக்கு நேற்றைக்கு முதலமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். ஏனென்றால் இதுதான் நாட்டை உயர்த்தும். நான் கோயில்களுக்கு, கடவுள் உங்கள் நம்பிக்கைகளுக்கு எதிரானவன் இல்லை. ஆனால் ஒன்றை எண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடித்ததை மட்டுமே நான் பேசுகிறவன் இல்லை, எது சரியோ அதை பேச வேண்டும் என்று கருதுகிறவன். கொரோனா காலத்தில் என்ன நடந்தது? 2020 கொரோனா காலத்தை நாம் மறந்துவிட முடியுமா? நம்முடைய தலைமுறை பார்த்த, இதற்கு முந்தியவர்கள் பார்க்காத ஒரு காட்சியை பார்த்தோம். வீதிகளிலே ஆள் இல்லை, வீட்டிலே ஆள் இல்லை, கடையிலே ஆள் இல்லை. எப்போதாவது ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் மட்டும் கேட்கும். அப்படித்தானே ஒரு 7-8 மாதங்கள் இந்தியா மட்டுமல்ல உலகமே அப்படி மூழ்கி கிடந்ததே. அப்போது ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன் பெரியோர்களே, அந்த கொரோனா காலத்திலே நாடு முழுவதும் மருத்துவமனைகள் திறந்திருந்தன, கோயில்கள் மூடி கிடந்தன. உண்மையா இல்லையா? எல்லா கோயில்களும் மூடி கிடந்தனவா இல்லையா? நம்மை யார் காப்பாற்றினார்கள்? மருத்துவம் காப்பாற்றியது, அறிவியல் காப்பாற்றியது, நமக்காக உழைத்த மருத்துவர்கள், செவிலியர்கள் காப்பாற்றினார்கள். நாம் நன்றியோடு இருப்போம். எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்திருந்தால் அங்கே ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு அது பயன் தரும். நீங்கள் விளக்கேற்றுங்கள், அது கூட சிக்கலில்லை. ஆனால் இந்த